பெண்கள் அதிக தாம்பத்திய உறவு கொண்டால் என்ன ஆகும்? இதை பாருங்க. பெண்கள் வந்து அதிகமான தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்ளும் போது அசௌகரியம், வலி போன்ற தொந்தரவுகள் வரலாம். கருத்தரிப்பதை தாண்டி ஆணும் பெண்ணும் உடல் அளவிலையும் மனதளவிலையும் ஒன்றிணைந்து பேரின்பம் காண்பதற்காக தாம்பத்திய உறவு முக்கிய பங்கு வகிக்குது. ஆரோக்கியமான தாம்பத்திய வாழ்க்கை அப்படின்றது ஒவ்வொரு தம்பதிக்கும் வேறுபடும். அதாவது சிலர் எப்போதாவது தாம்பத்திய உறவு வைத்துப்பாங்க, சில பேர் ஒரே நாள்ல பல முறை வைத்துப்பாங்க, இன்னும் சிலர் மாதத்துக்கு இரு முறை வைத்துப்பாங்க. இதுக்கு வரையறைகள் இருக்குங்க. பொதுவாக தாம்பத்திய உறவு இனிமையா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பெண்ணுறுப்புல இருக்கக்கூடிய ஈரப்பதம் முக்கியம். இந்த ஈரப்பதத்துக்கு தேவையான உணவுப் பொருள் இயற்கையிலே பெண்ணுறுப்புல சுரக்கும். அப்படி நம்ம உடம்புல நீர் சத்து குறையிறப்போ பெண்ணுறுப்பு வறண்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம அளவுக்கு அதிகமா தாம்பத்திய உறவு வைத்துக்கும் போதும் பெண்ணுறுப்பு வறண்டு விடும். இதனால தாம்பத்திய உறவு வைக்கும் போது அசௌகரியம், வலி போன்ற தொந்தரவுகள் வரலாம். பெண்ணுறுப்பு வறண்டு போகாம இருக்க வாட்டர் பேஸ்ட் ஜெல்லை யூஸ் பண்ணலாம் அல்லது ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் பேஸ்ட் ஜெல்லை யூஸ் பண்ணலாம்னு நிபுணர்கள் சொல்றாங்க. குறிப்பா வார இறுதி நாட்களான வெள்ளியிலிருந்து ஞாயிறு வரையிலான காலகட்டத்துல ஒரு நபர் எட்டுல இருந்து பத்து முறைக்கு மேல உறவு வைத்துக்கிட்டா நிச்சயமான வலி உண்டாகும்னு சொல்லப்படுது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.